ம்,
ஏய், நம்ம கல்யாணத்துல நீ கட்டின புடவைலாம் அசத்தலா இருந்தது. எங்க வாங்கின?
அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேன்.
ஹலோ, மாப்பிள்ள பேசுறார்.
மாமி, கல்யாண புடவைலாம் எங்க வாங்கினேன்?
ஹயக்ரிவாஸ்ல தான், எப்பவும் அங்கதான்.
பியூட்டிஃபுல் சாரியா, எங்க வாங்கினேன்?
அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்குமா?
ம், ஹயக்ரிவாஸ் எப்படி கண்டுபிடிச்சார்?
Hayagrivas Silk House, G N Chetty Road, T Nagar.
மாப்பிள்ள ஃபோன் பண்ணியிருந்தார்.
அப்படியா?
வணக்கம், ஹயக்ரிவாஸ் சில்க் ஹவுஸ்லேருந்து மணி பேசுகிறேன். நான் இன்னைக்கு காமிக்க போகிறது டென் டு ஃபிஃப்டீன் ரேஞ்சில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, புத்தம் புதுசாக அழகான கலர்ஸாக கலர்ஃபுல் சாரீஸாக காட்ட போகிறேன். காமிக்கிற சாரீ எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்ச சாரீ எல்லாமே double nine six two four two zero six two six இந்த நம்பருக்கு அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அழகாக மெசேஜ் போட்டுடுங்க. அந்த சாரியை நீங்கள் எப்போ பே பண்ணுறீங்களோ அப்போயே உடனே அழகாக பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். சாரீ பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு அழகான லைட் ஆஷ் கலர்ல ப்ளூ கலர் பார்டர் சாரீஸ் காட்ட போறேன். இதனோட பிரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி, பதினஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய். ரொம்ப அழகான சாரீ இது பாருங்க. நல்ல அப்படியே லைட் ஆஷ், அதுல நல்ல டார்க் நேவி ப்ளூ பார்டர், நல்லா கெட்டி பார்டரு, பாடியில வந்து புட்டா போட்டிருக்கோம். தலைப்பு வந்து நல்ல கிராண்ட் தலைப்பு. பிளவுஸ் வந்து இதுதான், நல்ல டார்க் நேவி ப்ளூ. ரொம்ப அழகான சாரீ. டக்குன்னு வாங்கிடுங்க, டக்குன்னு வாங்கி அழகா கட்டிடுங்க அந்த சாரியை. அழகான சாரி, அற்புதமான சாரி. அடுத்தது வந்து ஒரு அழகான ஒரு மாம்பழ கலர்ல கரை புட்டான்னு சொல்லுவோம் இதை. அதை பாருங்க, அது அழகா உடம்புல கட்டம் போட்டு. இதனோட பிரைஸ் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி, பதினாறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். ரொம்ப அழகான சாரி. நல்ல மாம்பழத்துல அரக்கு பார்டர், பார்டர்ல புட்டா. இது வந்து கரை புட்டான்னு சொல்லுவோம். அந்த கரையில வர்றதுனால கரை புட்டா. பாடியில வந்து அழகா குட்டி குட்டியா கட்டம் போட்டு நல்ல அழகான அந்த அரக்கு கலர்லயும் பச்சை கலர்லயும் கட்டம் இருக்கு. ரொம்ப அழகான சாரி. அரக்கு தலை பார்டர், அரக்கு பல்லு, அரக்கு பிளவுஸ். நல்ல அரக்கு ஒயின் கலர்னு சொல்லலாம். இதான் பிளவுஸு பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ரொம்ப அழகான சாரி. அப்புறம் வந்து ஒரு குட்டி பார்டர்ல அழகான கிரீன், டார்க் கிரீன்ல பர்பிள் கலர் பார்டர் சாரீஸ் காட்ட போறேன். இதனோட பிரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி, பதிமூணாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய். ரொம்ப அழகா ஜோரா இருக்கு பாருங்க. சிம்பிளா ஒரு ஃபங்க்ஷன் கட்டிக்கணும், அதனால எனக்கு சிம்பிளா ஒரு பார்டர் சாரி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த சாரி தான் இதோ பாருங்க. ரொம்ப அழகான சாரி, நல்ல அழகான கருப்பு கலக்காத பச்சை. இது கரும் பச்சைன்னு சொல்லுவதுலயே கருப்பு கலக்காத அழகா இருக்கு பாருங்க. மெஜந்தா பார்டர், அதுல மாங்காய் டிசைன்ஸ் போட்டிருக்கு. உடம்புல வந்து குட்டி குட்டியா புட்டா போட்டிருக்கு. தலைப்பு நல்ல கிராண்ட் தலைப்பு இது. பிளவுஸ் பாருங்க, இந்த சாரியோட பிளவுஸ் ரொம்ப பர்பிள் கலர், ஒரு மாதிரி வாடாமல்லி அழகா இருக்கு பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இதுதான் அழகான saree, simple and grand look.
அடுத்தது வந்து நல்ல ஒரு அரக்கு ஒயின் கலர்ல டெம்பிள் sarees காட்ட போறேன். டெம்பிள் பார்டர் இது பாருங்க. இது வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி, பதிமூணாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய் இந்த சாரீ. இது வந்து கான்ட்ராஸ்ட் கிடையாது, ஒன்லி செல்ஃப் தான். ஒரு அரக்குல கோல்டுல கோல்டுல ஒர்க் பண்ணியிருக்கு, டெம்பிள் போட்டிருக்கு. பல்லு நல்ல கிராண்ட் பல்லு வித் பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. பிளெயின் நல்லா இருக்கும். நீங்க வேணும்னா கான்ட்ராஸ்டா கூட இதுக்கு பிளவுஸ் போடலாம், கோல்டன் கலர் போடலாம், இல்ல டார்க் கலர்ல ஏதாவது ஒரு கலர் போட்டீங்கன்னா அழகா இருக்கும். இன்னும் அழகா எலிகண்டா இருக்கும் டெம்பிள். Super saree. அடுத்தது வந்து அழகான ஒரு பர்பிள் கலர்ல ஒரு சாரீ காட்ட போறேன். இதனோட பிரைஸ் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி, பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய். ரொம்ப அழகான ஒரு டார்க் பர்பிள், பர்பிள்ல அழகா ஜரிகை புட்டா போட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. அதே மாதிரி சாஃப்டா ரொம்ப எலிகண்டா ரிச் லுக்ல இருக்கு சாரி. பாருங்க, இதுதான் சாரியோட ஃபுல் பீப்பு. கெட்டி பார்டர், அதுல ஓரத்துல கிரீன் வருது, ரொம்ப அழகா இருக்கும். இதான் சாரியோட ஃபுல் பீப்பு. இதோட பிளவுஸ் பார்க்கலாமா? இதான் சாரியோட பிளவுஸ். ஒரு மாதிரி மெஜந்தா கலர்ல பிளவுஸு. பிளவுஸ்லயும் உங்களுக்கு கோடு டிசைன்ஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு, வெரி அன்யூஷுவலா இருக்கு இந்த சாரி. அடுத்தது வந்து ஒரு கோல்டன் கலர்ல குட்டி பார்டர். இதை வந்து சிம்ம கலரும் சொல்லலாம், கோல்டு கலரும் சொல்லலாம். இதனோட பிரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஒன் செவன்ட்டி, பதிமூணாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய். அழகா லட்சணமா குட்டி பார்டர் இருக்கு பாருங்க. அதான் இந்த சாரியோட பிளஸ் பாயிண்ட். பல்லு நல்லா கிராண்டா இருக்கும், வித் பிளவுஸோட இருக்கு பாருங்க. அழகான ஒரு சிம்ம கலர் சாரி இது. சிம்ம கலர்ல பிங்க், பிரைட் பிங்க் பார்டர், பல்லு, பிளவுஸ் எல்லாமே ஒரு நல்ல அழகான ஒரு பிரைட் பிங்க்ல இருக்குது சாரி. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அதே சமயத்துல சாஃப்டா நல்லா எலிகண்டா இருக்கு. இந்த சாரியோட ஃபுல் வியூ இதுதான் பாருங்க. இந்த ஹெட் பீஸ் ரொம்ப அழகான சாரி. அடுத்தது வந்து ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீஸ் காட்ட போறேன். நல்ல ஃப்ளோரசன்ட் கிரீன்ல ப்ளூ கலர் பார்டர். இதனோட ப்ரைஸ் பார்க்கலாமா? ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி, பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய் இந்த சாரியோட விலை. ஆனா அழகா இருக்கு பாருங்க. பார்டர் வந்து நல்ல அழகான ஒரு எம்எஸ் ப்ளூ, டார்க் ப்ளூல கட்டம், பார்டர்ல கட்டம் போட்டிருக்கு பாருங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் இது, பிளஸ் டெம்பிள் டிசைன்ஸ் போட்டு உடம்புல பட்டு கட்டம் போட்டிருக்கு. அழகா அந்த ப்ளூலயே கட்டம் போட்டதுனால இன்னும் அழகா ரிச்சா இருக்கு. தலைப்பு வந்து சீர் தலைப்பு தான். இதோட பிளவுஸ் பார்க்கலாமா? இதான் பிளவுஸ். ரொம்ப அழகான பிளவுஸ் இது உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் பாருங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ அடுத்தது வந்து நல்ல ஒரு அழகான அந்த வாழை பூ சொல்லுவோம்ல, வாழைப்பூ கலர் பாடி. ப்ரைஸ் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் நைன் செவன்ட்டி, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் இந்த சாரீ. நல்ல கெட்டி பார்டரு, ரொம்ப அழகான சாரீ பாருங்க. கெட்டியா இருக்கு பார்டரு. பல்லு நல்லா கிராண்டா இருக்கு. மஜந்தா கலர்ல பார்டர் பல்லு. அந்த ஜமுடுல வந்து ஒரு ஆரஞ்சு வருது. அந்த கலர்ல கூட பிளவுஸ் போடலாம், இல்ல இந்த கலர்லயும் பிளவுஸ் போடலாம். இதுலயும் பிளவுஸ் வருது பாருங்க. இதுதான் பிளவுஸ், சாரியோட பிளவுஸ். ரொம்ப அழகான சாரி இது. சாஃப்டா ரொம்ப அழகா எலிகண்டா இருக்கு பாருங்க. இதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ. அடுத்தது வந்து ஒரு பீச் கலர்ல பர்பிள் கலர் பார்டர் ரெட்டைப்பேட்டு சாரி. இதனோட பிரைஸ் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி, பதினாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த சாரியோட விலை. ரொம்ப அழகான சாரி. ஒரு பீச் கலர்ல பர்பிள் கலர்ல பார்டர், ஒரு மாதிரி லாவெண்டர் கலர்ல பார்டர், பல்லு, பிளவுஸ் எல்லாமே அதுதான். ரெட்டைப்பேட்டு அழகா இருக்கு பாருங்க. பாடியில வந்து கட்டம் போட்டிருக்கு, குட்டி குட்டியா அந்த கட்டம் இருக்கிறதுனால சாரி இன்னும் நல்லா ரிச்சா தெரியுது. ரெட்டைப்பேட்டு கீழே வரும்போது ஒரு மாதிரி கண் பேட்டு மாதிரி போட்டு மேலே வந்து மேங்கோ டிசைன்ஸ் போட்டிருக்கோம். பார்டர் வந்து அழகா இருக்கு, லட்சணமா இருக்கு. பல்லு பாருங்க, சீர்தலப்பு தான் அது உங்களுக்கு. இதனோட பிளவுஸ் பார்க்கலாமா? இதுதான் சாரியோட பிளவுஸு. ரொம்ப அழகான காம்பினேஷன், வெரி அன்யூஷுவல். இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும் போது டக்குன்னு வாங்கிடணும். இதுதான் இந்த சாரியோட தலைப்பு. அடுத்தது வந்து ஒரு முப்பாகம் சாரீஸ் காட்ட போறேன். இதனோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி, பதிமூணாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய் சாரி. இது பாருங்க, நல்ல அழகான ஒரு ஆஷ் கலர்ல கருப்பு அரக்கு பாருங்க. சாரி பிரிக்கிறேன். இந்த பிளாக் வந்து கீழே வரும், அரக்கு வந்து மேலே வரும். பிளாக் கீழே வர்றதுனால பிளாக் பல்லு, பிளாக் பிளவுஸ் போட்டுருவோம். பாருங்க, அழகா இருக்கும் பிளாக் பிளவுஸு. ரொம்ப அழகான சாரி. நடுவில் வந்து பிளெயின் தான். கரையில வந்து நல்ல அன்னபக்ஷி டிசைன்ஸ் போட்டிருக்கிறதுனால நல்ல ரிச் லுக் இருக்கு. ரெண்டு பக்கமும் பாருங்க, கீழே அரக்கு, நடுவில் ஆஷு, மேலே அரக்கு. அது மாதிரி ரொம்ப அழகான சாரி. அதில் நடுவில் நடுவில் அன்னபட்சி டிசைன், பிளாக் பல்லு, பிளாக் பாருங்க. பிளவுஸும் உங்களுக்கு பிளாக் தான். இதான் பிளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு பால் பிங்க்னு சொல்லுவோம். நல்ல அழகான ஒரு பிங்க், பேபி பிங்க் சொல்லலாம். இதனோட பிரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் த்ரீ நைன்டி, பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த சாரியோட விலை. பார்டரே இல்லாத பார்டர்லெஸ், சும்மா அந்த ஓரத்துல மட்டும் ஜமுடுல மட்டும் ஒரு கான்ட்ராஸ்ட் கிரீன் போட் கிரீன் டிஞ்ச் கொடுத்துருக்கோம். கிரீன் பல்லு, கிரீன் பிளவுஸ். இதுக்கு பாடியெல்லாம் வந்து அழகா அன்னப்பட்சி டிசைன்ஸ் போட்டிருக்கோம். நல்ல கருப்பு கலக்காத பச்சை இது. பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் கூட உங்களுக்கு டிசைனர் பிளவுஸ் தான். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலர்லாம் வந்து ரொம்ப ரேர் கலர். இதுதான் உங்களுக்கு ஃபுல் வியூ, இந்த சாரியோட ஃபுல் வியூ. நல்ல லட்சணமா இருக்கு சாரி.
அடுத்தது வந்து ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து சாரி. இதனோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த சாரி. அழகா இருக்கு பாருங்க. உடம்புல வந்து ஜரிகை கோடு, ஸ்ட்ரைட் கோடு, குறுக்க கோடு கிடையாது, வயிறு ஊசிலேயே ஸ்ட்ரைட் கோடு போட்டிருக்கோம். பல்லு வந்து நல்ல அழகான பிங்க், மயில் கழுத்துல பச்சையும் ப்ளூவும் மிக்ஸ் பண்ணி ஷேடு, டபுள் ஷேட், ஒரு டுவல் டோன் மாதிரி போட்டிருக்கோம். பாடியில வந்து மாங்காய் டிசைன் போட்டு அதுல மயில் போட்டிருக்கோம். அதான் இந்த சாரியோட ப்ளஸ் பாயிண்ட். நல்லா அழகா கெட்டி பார்டர், பல்லு நல்லா கிராண்டா இருக்கும். பிளவுஸ் பாருங்க, இதுதான் சாரி பிளவுஸு. ரொம்ப அழகான ச பிளவுஸு, நல்ல காம்பினேஷன் இது. இது பாருங்க இந்த சாரியோட ஃபுல் வியூ. இதான் அழகா இருக்கு பாருங்க. மயில் கழுத்துல அழகான பிங்க் பார்டர், பிங்க் பல்லு, பிங்க் பிளவுஸ். அடுத்தது ஒரு லைலாக், அழகான லைலாக் சாரி. இதனோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டி, பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் இந்த சாரியோட விலை. ரொம்ப அழகு லைலாக் இது. பாடியில வந்து குட்டி குட்டியா கட்டம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப அழகா ரிச் லுக் இருக்கு. ஒரு கில்ட்ரிங் இருக்கும் இந்த சாரிக்கு. வைர ஊசி மாதிரி, வைர ஊசினா நடுவில் குறுக்க மட்டும் கோடு போவோம் இல்லையா, இது ஸ்ட்ரைட்டா வரதுனால இன்னும் கிராண்டா தெரியும் அது. அந்த ஓரத்துல வந்து ஒரு ஷார்ட் கலர் பார்டர்ல ஷார்ட் கலர்ல கிரீன் அந்த பிளவுஸ் கூட போடலாம் நம்ம, அதுக்காக தான் அப்படி போட்டிருக்கோம். இதுதான் தலைப்பு. இதனோட பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகான சாரி, வெரி அன்யூஷுவல். லாவெண்டர்னா யாருக்கும் பிடிக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ அழகான காம்பினேஷன். அதனால நிறைய நாங்கள் ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். யாரா இருக்கலையும் எல்லாருக்கும் லாவெண்டர் கலர் வாங்கிடணும், அதுக்காக தான். பாருங்க, இது ஒரு பார்டர்லெஸ் சாரி, ஒரு நல்ல அழகு பிங்க் இது. இதனோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் இந்த சாரி. பாடியில கட்டம் போட்டு அந்த கட்டத்துக்குள்ள சில்வர் புட்டா போட்டிருக்கோம், பிளஸ் சில்வர் பல்லு பிளவுஸ் பாருங்க. ரொம்ப அழகான சாரி, சாஃப்டா இருக்கு. அப்படியே பாருங்க, தவழுது பாருங்க அப்படியே சாரி. பாடியில கட்டம், சில்வர் புட்டா, தலைப்பு வந்து நல்ல சில்வர் கலர், நேவி ப்ளூல சில்வர் சில்வர் ஒர்க் பண்ணியிருக்கோம். பிளவுஸ் வந்து நல்லா டார்க் ப்ளூ. ரொம்ப அழகான சாரி, இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. சிம்பிளா அப்படி ஒரு ரிசப்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் கட்டின்னு போனோம்னா தாராளமா கட்டிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு சாரி. அடுத்தது வந்து ஒரு ஆஷ் கலர்ல மல்லி மொட்டு சாரி காட்ட போறேன். இதனோட பிரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி, பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய். ஆஷ் கலர்ல அந்த ஓரத்துல மட்டும் பிங்க்கு பாருங்க. பல்லு வந்து நல்ல மல்டி கலர்ஸ்ல தலைப்பு பாருங்க. பாடி வந்து ஆஷ் கலர், அதுல மல்லி மொட்டு ரெயின் டிராப்ஸ், ஓரத்துல பிங்க் ஜமுடு கொஞ்சம் ஒரு ஒரு துளி ஜரிகை இருக்கு. தலைப்பு வந்து கட்டம், பாலும் பழம் கட்டம். பிளவுஸ் பாருங்க, பிளவுஸும் கட்டம் அழகா இருக்கு, நல்ல மேட்சிங்கா இருக்கு இந்த சாரி. ரொம்ப அழகான சாரி. லைட்ல மல்டி கலர் போடுறதுனால நல்லா எடுப்பா தெரியுது. இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. சாஃப்டா தவழ தவழ இருக்கு மெட்டீரியல் சாரியே. இதுதான் இந்த சாரியோட ஃபுல் பீபு.
அடுத்தது சாஃப்ட் Silk sarees காட்ட போகிறேன். இதன இதனோட ப்ரைஸ் வந்து டுவெல் தௌசண்ட் ஃபிஃப்டி, பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் இந்த சாரீ. நல்லா அழகாக மல்டி கலர்ஸாக இருக்கும். அது உங்களுக்கு கலர்ஃபுல் சாரீ. இது பாருங்க சாரீ பாருங்க, நல்லா செக்குடு போட்டு அழகாக இருக்கு பாருங்க. பாடி பாடி ஃபுல்லாக இந்த செக்குடு ஒரு மல்டி கலர்ஸ் அழகான சாரீ. இது வந்து தலைப்பு, இதான் தலைப்பு பாருங்க. பாடி ஃபுல்லாக இதை மாதிரி கட்டம் வரும், மல்டி கலர் கட்டம். அழகாக இருக்கு சாரீ. டக்குன்னு வாங்கிடுங்க, இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. யோசிச்சோம்னா போயிடும். டக்கு டக்குன்னு வாங்கி அழகாக கட்டிடணும் அந்த சாரீலாம். அடுத்தது வந்து ஒரு சாஃப்ட் சில்க்லேயே ஒரு த்ரெட் ஒர்க் சாரீஸ் காட்டுறேன். இதனோட ப்ரைஸ் வந்து நைன் எயிட் ஃபைவ் ஜீரோ, ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. சாரியை ஃபுல்லாக பிரிக்கிறேன் பாருங்க. த்ரெட் ஒர்க், இது வந்து ஜரிகை கிடையாது, இதில் thread full and full thread. நல்ல ஒரு ஃப்ளோரோசன் க்ரீனில் அழகான த்ரெட் ஒர்க்கு. தலைப்பு வந்து ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் கலரில், ப்ளவுஸும் வந்து நல்ல பேஜ் கலரில் ப்ளவுஸ் போட்டிருக்கோம். ரொம்ப அழகான சாரீ பாருங்க. பார்த்தவொடனே பளிச்சுன்னு இருக்கு பாருங்க அந்த சாரீ, அதான் இது. அடுத்தது வந்து நல்லா ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் நல்லா பாருங்க. ப்ரைஸ் வந்து டென் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி, பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். பார்டரில் வந்து ரொம்ப அழகாக ப்ளூவில் நல்லா கிரே, டார்க் கிரேல பீகாக் டிசைன்ஸ் போட்டிருக்கோம். அழகாக இருக்கு பாருங்க, ஃபேன்சியாக பளிச்சுன்னு இருக்கும் சாரி இது. இதுதான் இதனோட ஹெட் பீஸ். ப்ளவுஸ் பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. ரொம்ப அழகான சாரீ, டக்குன்னு வாங்கிடுங்க. அழகான சாரீ, யோசிக்காதீங்க. அடுத்தது வந்து ஒரு நல்ல பீச் கனகாம்பர ஷேடு, பீச் ஷேடு சொல்லலாம். இதனோட ப்ரைஸ் வந்து எயிட் ஃபைவ் ஒன் ஜீரோ, எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய் இந்த சாரியோட விலை. பார்டர் கிடையாது, பார்டர்லெஸ் சாரி இது பாருங்க. தலைப்பும் நல்ல பீச் கலர்ல டார்க் ப்ளூல போட்டிருக்கோம். இதுதான் ரொம்ப அழகான சாரி. பாடியில வந்து சில்வர் புட்டா போட்டிருக்கோம். இதுதான் ஹெட் பீஸு, இதுதான் பிளவுஸு. நல்ல டார்க் ப்ளூல பிளவுஸு, ரொம்ப அழகான சாரி. அடுத்தது வந்து ஒரு நல்ல டார்க் க்ரீன்ல ஒரு சஃபயர் கிரீன் சொல்லலாம். இதனோட ப்ரைஸ் வந்து டென் தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி, பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் இந்த சாரியோட விலை. ரொம்ப அழகான சாரி, மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பிரிக்கிறேன் பாருங்க. இதை பார்டரில் வந்து கரையில் புட்டா இருக்கு, கீழே மட்டும் வரும் உங்களுக்கு அந்த புட்டா பாருங்க. அது கூட வந்து ஒன்று கோல்டு ஒன்று சில்வர் ஆல்டர்னேட்டிவாக போட்டிருக்கோம். தலைப்பு வந்து சில்வர் தான், மேலே வந்து பார்டர் வந்து சிம்பிளாக இருக்கும், டிஷ்யூ தலைப்பு. பிளவுஸ் இதுதான் மெஜந்தா கலர்ல பிளவுஸ், நல்ல சஃபயர் கிரீன்ல மெஜந்தா கலர் பார்டர், பல்லு, பிளவுஸ்.
அடுத்தது வந்து ஒரு குட்டி பாப்பாக்கு அஞ்சு வயசு வரைக்கும் போடலாம். இது பாப்பாக்கு நல்ல பிரைட் எல்லோல பர்பிள் கலர் பார்டர், பிளவுஸு எல்லாமே பாருங்க. அழகான கலர், நல்ல எல்லோ, பிரைட் எல்லோ. குழந்தைங்களுக்குலாம் இப்போதான் நம்ம சொல்றதை கேட்பாங்க. போடும்போது பளிச்சுன்னு இருக்கும், அழகா இருக்கும் சாரி. பாவாடை குட்டி பாப்பாக்கு பெஸ்ட் பெஸ்ட் பாவாடை இது. இதான் இதனோட பிளவுஸு பாருங்க. பிளவுஸ் இதுதான் உங்களுக்கு நல்ல அழகான கலர் காம்பினேஷன். அடுத்தது வந்து பத்து கஜ சாரிக்கு இதனோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி, ஐயாயிரத்தி நாற்பது ரூபா இந்த பாவாடை சட்டையோட விலை. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அடுத்தது வந்து பத்து கஜம் சாரி காட்ட போறேன். இதனோட ப்ரைஸ் வந்து fourteen thousand one hundred. M S ப்ளூல அரக்கு பார்டர், பச்சை பார்டர், கங்கா ஜமுனா. ஒன்பது கஜத்துல ரொம்ப பத்து கஜத்துல ரொம்ப ரேர். பத்து கங்கா ஜமுனா வரதெல்லாம் இதுதான் உங்களுக்கு பாருங்க. தலைப்பு வந்து பாருங்க, இதுதான் அரக்கு தலைப்பு. அஞ்சு பட்டை போட்டிருக்கோம். பச்சை பார்டர், மேல வந்து அரக்கு பார்டர். நீங்க வந்து அரக்கு பார்டர் தான் வந்து கீழே வர்றதுனால அரக்கு தலைப்பு தான் வரும். இது மேலே வரும்போது பச்சை வரும், இப்படி வரும். அந்த சாரீ நீங்க கட்டும்போது பச்சை பார்டரு மேலே வந்துடும். அதுக்கு வேணா நீங்க பச்சை பிளவுஸ் இன்னொன்று வாங்கி அதுக்கு மேட்சா போடலாம். இதுக்கு வந்து இந்த சாரியை கட்டும்போது அரக்கு பார்டர் கீழே வரும், அரக்கு தலைப்பு வரும். அதுதான் பாடி ஃபுல்லாக பிளெயின் எம்எஸ் ப்ளூவில் அரக்கு பார்டர், பச்சை பார்டர், டிஃப்ரெண்ட்டான சாரி. பத்து கஜத்துக்கு மேலே இருக்கும். டக்குன்னு வாங்கிடுங்க. சூப்பரான சாரி. நன்றி. பார்த்த சாரி எல்லாமே அழகான சாரீஸை காமிச்சிருக்கேன். பார்த்த சாரியில் double nine six two four two zero six two six இந்த நம்பருக்கு சாரி எல்லாம் விலையோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. அழகாக நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு அழகாக கொரியர் பண்ணிடுவோம். நன்றி, வணக்கம்.